நீங்க வாடகைக்கு வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அட்வான்ஸ் மட்டுமே 50,000 கேட்குறாங்க, 1,00,000 கேட்குறாங்கன்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? இது எல்லாத்துக்குமே இப்போ எண்டு கார்டு போட்டாச்சு. ஸோ நீங்க உங்களுடைய 2 மாத வாடகையை மட்டுமே அட்வான்ஸாக கொடுத்தா போதுன்ற புதிய ரூல்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருமே வெளியூர்களில் பயணிக்கிறோம், அங்கே வந்து தங்கி படிக்கிறோம், வேலை செய்கிறோம், நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாடகை வீடு ரெண்ட் கொடுத்து வாடகை வீடு தான் நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது ரெண்ட்டு கூட கொடுத்துர்லாம்ப்பா, ஆனால் இந்த அட்வான்ஸ் கேட்குறாங்க பார்த்தீங்களா, 50,000 கேட்குறாங்க, 1,00,000 கேட்குறாங்க, இதை நான் புரட்டி கட்டுறதுக்காகவே அதுக்கு தனியாக நான் வேலை பார்க்கணும் போல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். அது எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒரு எண்டு கார்டு போடுற விதமாக தான் இந்த புதிய விதிகள் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த விதிகள் படி இப்போ நீங்கள் ஒரு குடியிருப்பு வீடு போறீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் அட்வான்ஸாக 2 மாத வாடகையை மட்டுமே கொடுத்தா போதும் அப்படின்ற இந்த விதிகள் இருக்கு. இதுவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அப்போது 6 மாத வாடகையை நீங்கள் வந்து அட்வான்ஸாக கொடுக்கணும் அப்படின்ற விதிகள் தான் இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃபையே ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததாக இருக்கக்கூடியது, இப்போ நம்ம ஒரு லேண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம், வீடு ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம், ஆனால் நம்ம ரெண்ட் போடுறத வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம் அப்படின்றத உங்களால் யோசிக்க முடியுதா? ஸோ இப்போ அதுவுமே வந்து புதிய ரூலாக இருக்குது. நீங்கள் ஒரு வீட்டுக்கு வந்து வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து எவ்வளோ வருஷத்துக்கு போகிறீங்க, என்ன ஏதுன்னு நீங்கள் ஒரு ஒப்பந்தமாக போடுவீங்க இல்லையா? அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானா 60 நாட்களுக்குள்ள நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ரூலாகவும் இருக்குது. அப்படி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு 5,000 ரூபாய் வரலுமே ஃபைன் போடுவாங்க. ஸோ இது யாருக்கு இந்த ஃபைன் கட்டுவாங்க அப்படின்னா வீட்டுடைய உரிமையாளர்கள் தான் இதை கட்டணும் அப்படின்றதும் இப்போ அந்த விதிமுறைகளில் வெளிவந்திருக்கு. ஸோ வாடகைக்கு வீடு விடுறத அது வந்து ஒருத்தருக்கு விடுறாங்க அப்படின்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக இப்போ தனியாக போர்ட்டலையுமே வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 12 மாதம் 12 மாதத்துக்கு மேலே வந்து நீங்கள் அந்த வீட்டில் தங்க போகிறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுவே வந்து ஒரு டெம்ப்ரவரியாக ஒரு 3-4 மாதத்துக்கு அப்படின்றவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுன்ற வந்து ஒரு மிகப்பெரிய கட்டாயம் கிடையாது, ஆனால் அதை பண்ணணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக தனியாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டையுமே வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது ஒரு ப்ரைவசியே கிடைக்கிறது கிடையாது. அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு வீட்டோடைய உரிமையாளர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படின்றது நிறைய டெனன்ட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதை வந்து ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ரூல் இருக்கு. அதாவது இப்போ உங்களுடைய வீட்டோட உரிமையாளர் நீங்க குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு ஏதாவது பழுது பார்க்கணும், இல்லை பெயிண்ட் அடிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக உடனே வந்து இல்லை நீங்க வந்து கொஞ்ச நாள் காலி பண்ணுங்க, இல்லை நான் இந்த ஒர்க்கை பண்ணணும், ஆள் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக சொல்றாங்க அப்படின்னா அதுவுமே வந்து தப்பான விஷயம். ஸோ அதை வந்து உங்களுடைய ப்ரைவசியை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டோட உரிமையாளர் பண்ணாலுமே அதை 24 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ஓகேன்னு சொல்லி அலோவ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒர்க் எதுவாக இருந்தாலும் வீட்டுடைய உரிமையாளர் பண்ணணும் அப்படின்றது இந்த ஒரு ரூல் லிஸ்ட்டில் ஒன்றா இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு மெசேஜ் மூலியமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை உங்களுக்கு ஃபோனோ இல்லை ஒரு மெயிலோ ஏதாவது ஒன்று அவங்க வந்து அனுப்பியிருக்கணும். அதை அனுப்பி உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லி நீங்கள் அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் அவங்க எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பார்க்க முடியும் அப்படின்றதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வீட்டுடைய உரிமையாளர் உங்களை மிரட்டுறாங்க, இல்லை உடனடியாக வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க, இல்லை வந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் அத்துமீறி உங்கள் வீட்டுக்கு வந்து நிறைய ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அகைன்ஸ்டாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விதிமுறைகளை மத்திய அரசு இப்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேலும் இது இம்ப்ளிமெண்ட் ஆச்சா அப்படின்னு கேட்டால் இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஏன்னா இது மத்திய அரசு கொண்டு வரதுனால ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து அது அவங்க இருக்கக்கூடிய ரூல்ஸில் வந்து இதை ஆட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இது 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 பிரச்சனை இருக்குது, இது இதெல்லாம் மாற்ற முடியாதுன்னு அவங்க ஏதாவது கோரிக்கைகள் வச்சாங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அதில் வந்து ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுத்து அதுக்கப்புறம் தான் இது நாடு முழுக்க இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரூல்ஸில் இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே வந்து டெனண்ட்டுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு மைனஸாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வீட்டு வாடகைக்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டு வாடகையை நீங்கள் 50,000 கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு நீங்கள் 2% வரலுமே டிடிஎஸ் கொடுக்கணும் அப்படின்றதையுமே வந்து ஒரு ரூலாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னதான் ரெண்ட்டுக்கு இருந்தாலும் அதிக ரேட் இருக்குது அப்படின்றதும் இங்கே ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அந்த ரேட்டில் 50,000 வரலும் நீங்கள் வந்து ரெண்ட் அமௌண்ட்டு கொடுக்குறீங்கன்னா அதில் 2% வரலுமே நீங்கள் டிடிஎஸ்ஸாக கொடுக்கணும் அப்படின்றது எடுத்துகிட்டு வந்தது எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த புதிய விதிமுறைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விதிமுறைகள் அமலுக்கு வந்தால் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும், இல்லை இந்த விதிமுறைகளில் என்னென்ன சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றதையுமே பதிவிடுங்க.